கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு அற்புத அரசி நிலாவும் மர்ம தோட்டமும். இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? பொன்முடி இராச்சியத்துல ஒரு அழகான அரசி இருந்தாள். அவ பேரு நிலா. எல்லாரும் அவளை அற்புத அரசின்னு கூப்பிடுவாங்க. அரண்மனை பின்னாடி ஒரு பெரிய பூட்டிய மர்ம தோட்டம் இருந்துச்சு. அதுக்குள்ள போனா திரும்பி வர முடியாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு நாள் இராச்சியம் முழுவதும் சோகம் சூழ்ந்துச்சு. மரம் எல்லாம் காஞ்சுது, பூ எல்லாம் வாடி போச்சு. மக்கள் சிரிக்கிறதே மறந்துட்டாங்க. ஒரு பாட்டி நிலாவ கிட்ட வந்து சொன்னாங்க, அந்த மர்மத் தோட்டத்துல நட்சத்திர பூ இருக்கு, அதுதான் எல்லாரையும் மகிழ்ச்சியா மாத்தும். நிலா தன் மக்கள் கிட்ட அன்பு இருந்ததால அந்த ஆபத்தான தோட்டத்துக்குள்ள போக முடிவு பண்ணினாள். அவ போய் அந்த பெரிய இரும்பு கதவை பார்த்தாள். அதுல எழுதி இருந்துச்சு, திறக்க திறவுகோல் தேவையில்ல, திறக்கும் இதயம் போதும். கதவு திறக்கல. அப்போ ஒரு சின்ன குருவி காலில் அடிபட்டுக்கிட்ட வந்து விழுந்துச்சு. நிலா ஓடிப்போய் அந்த குருவியோட காயத்தை கட்டி தண்ணீர் கொடுத்து கவனிச்சாள். அவளோட கருணைய பார்த்ததும் கதவு தானா திறந்துச்சு. உள்ள போன நிலா ஆச்சரியத்துல உறைஞ்சு போனாள். அது சொர்க்கம் மாதிரி அழகா இருந்துச்சு. நடுவுல ஒரு பெரிய மரத்துல நட்சத்திர பூ மட்டும் வாடி போயிருந்துச்சு. மரத்துக்கு பின்னாடி ஒரு வனதேவதை தனியா இருந்து அழுதுகிட்டு இருந்தாள். நிலா அந்த வனதேவதை கிட்ட போய் சொன்னாள், இனிமே நீ தனியா இல்ல, நான் உன்னோட தோழி. அவளோட நட்பு வார்த்தையால் நட்சத்திர பூ அழகா மலர்ந்துச்சு. அந்த நறுமணம் இராச்சியம் முழுவதும் பரவி வாடின மரங்கள் துளிர்த்தாங்க. மக்கள் மகிழ்ச்சியா ஆனாங்க. நிலா அந்த தோட்டத்தை எல்லாருக்கும் திறந்துட்டாள். நீதி, உண்மையான அன்பும் கருணையும் எந்த பூட்டையும் திறக்கும் சக்தி இருக்கு. மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டா அது பன்மடங்கு பெருகும். சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.